ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன் நான் சொல்ல வரேனாக்கா, ஸோ இது வந்து திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய 40 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போனீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை அவங்க கிட்ட சொன்னோம்னாக்கா பூஜை ஒன்று பண்ணி பார்த்தீங்கன்னா தீர்த்து வச்சிருவாங்க. ஸோ அங்கே நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நிறைய மோசடி பார்த்தா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. காளஹஸ்தி கோயிலில் என்ன மாதிரி பூஜை எல்லாம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு கல்யாணம் ஆகலைனாக்கா கல்யாணம் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. குழந்தை இல்லைனாக்கா குழந்தை பிறக்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணுவாங்க. இதே போல ஏகப்பட்ட பிரச்சனைகள் யார் யாருக்கெல்லாம் வராங்களோ அந்த எல்லா பிரச்சனை பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தீர்க்கப்படும். அது மட்டும் இல்லை, சொத்து பிரச்சனை இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போனீங்கன்னாக்கா தீர்த்துரும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்றாங்க. நிறைய பேர் அதை நம்பி போய்கிட்டு இருக்காங்க. அது 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோயில் அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான பேர் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள போயிட்டு இருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுலா மாதிரியும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்றாங்க. ஃபேமிலி டூர் போறதுனால கண்டிப்பாக அங்கே போகலாம். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னாக்கா சப்போர்ட் ஆதரவு கொடுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பதி பக்கத்துல காளஹஸ்தி கோயில் சொல்லியிருந்தேன். ஆனால் காளஹஸ்தி கோயிலுக்கு நாங்கள் உள்ள போயிட்டோம். போகும்போது என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நிறைய பேர் ஏமாந்து போயிடாதீங்க. ஏன்னா என்ட்ரன்ஸ்லேயே நின்று பார்த்தீங்கன்னாக்கா ஸோ 10 ரூபா மெழுகுவர்த்தி கூட அங்கே 100 ரூபா மெழுகுவர்த்தினா மாற்றி வித்துருவாங்க. ஓகேங்களா? நம்ம கோயிலுக்குள்ள போய் நல்லா சுற்றிக்கெல்லாம் பார்த்துட்டோம். பூஜையும் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணிட்டு அப்புறம் தான் சரி ஓகே மலை மேலே ஏறலான்னு நாங்கள் எங்கள் மொத்த ஃபேமிலியை பார்த்தீங்கன்னாக்கா மலை மேலே ஏற போயிருந்தோம். நம்ம ஒரு வழியா நம்ம மலை மேலே வந்துட்டோங்க. இந்த மலை மேலே வந்த அப்புறம் தான் சந்தோஷமாவே பார்த்தோன்னா இருந்தது. ஏன்னாக்கா அது கீழே குனிஞ்சு பார்த்தோன்னாக்கா அவ்வளோ தூரங்க, ரொம்ப லாங்கு. இதுல இருந்து ஊந்தாக்கா நம்ம எலும்பு மிஞ்சாது போல அந்த அளவுக்கு ஹைட்டு பார்த்தோன்னாக்கா இருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் பார்க்கறதுக்கு நம்ம கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்தோன்னாக்கா நம்ம ஏறி வந்தோம். இது நீங்க பகல்ல போறத விட நைட்ல போனீங்கன்னாக்கா அவ்வளோ சூப்பரா பார்த்தீங்கன்னாக்கா நிலா வெளிச்சத்துல செம சூப்பரா பார்த்தீங்கன்னாக்கா சிவன் அவர்கள் சூப்பரா தெரிவாரு. நாங்க போனது பார்த்தீங்கன்னா மழை டைம்ன்றதுனால நைட் டைம்ல மழை பெஞ்சிடும். அதனால நைட்டு போத்தால பகலே போயிட்டு வந்தாலும் நாங்கள் பகலே பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டோம் மொத்த ஃபேமிலியும். நாங்கள் ஓகே மலை மேலே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்க. ஸோ பக்கத்தில் போய் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஸோ இந்த சாமி எந்த அளவுக்கு ஒரு நல்லா சூப்பராக பார்த்தீங்கன்னாக்கா செதுக்கி வச்சிருக்காங்க சிவனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட போய் நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கின்னு வீடியோ எடுத்துக்கின்னு நிறைய பேர் போய்கினே இருந்தாங்க. அதில் ஒரு ஆள் மட்டும் நான் தான் பார்த்தோன்னா வீடியோ எடுத்திருந்தேன். ஓகேங்களா? இங்கே பாருங்க, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கீழே ஊந்தாக்கா எலும்பு கூட மிஞ்சாதரா எப்பான்னு சொல்லியிருந்தேன்ல. கண்டிப்பாக நான் அதை அப்படியே காமிக்கிறேன் பாருங்களேன். எப்படி சுற்றுலா மாரி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. மேலே இருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்க இதை நைட்டில் இல்லை சாயங்காலத்தில் போனால் மட்டும்தான் இது ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக நீங்கள் பார்க்க முடியும். இதே மதியம் டைம்ல நீங்கள் போனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் சொல்றேன்னாக்கா வெயில் இல்லையா, அந்த வெயில் டைம்ல போய் நீங்கள் மேலே ஏறி நின்னா சுளீர்னு பார்த்தீங்கன்னாக்கா வெயில் பார்த்தீங்கன்னாக்கா அடிக்குங்க. அதனால தான் ஒன்று சாயங்காலம் வருவாங்க, இல்லை நைட்டு வருவாங்க, இல்லை காலையில் வருவாங்க. யாருமே மதியம் டைம்ல வர மாட்டாங்க. ஸோ மதிய டைம்ல போனால் கூட்டம் இல்லாமல் இப்போ சாமியை கும்பிட்டு நம்ம வந்துடலாம். ஓகேங்களா? இதுதான் ஒரு ப்ளஸ். மற்றபடி எல்லாமே அங்கே மைனஸ் தான் மதிய டைம்ல போகிறது. ஓகேங்களா? சாப்பாடு அதுக்கு தகுந்த மாதிரி அன்னதானம் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ மலைக்கே பார்த்தீங்கன்னாக்கா போட்டுக்கிட்டு இருப்பாங்க. யாரெல்லாம் சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அன்னதானம் பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட்டு வரலாம். ஸோ 3 வேளையும் சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுப்பாங்க. நல்ல சாப்பாடு, நல்ல சூப்பராகவும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ கோயில் மேலே ஏறுறோம் பாருங்க. இந்த கோயில் மேலே ஏறுறதோடு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டம்தான்.
ஏன் நான் ரொம்ப கஷ்டம்னு சொல்றேன்னாக்கா, நம்ம மலை மேலே ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாதுங்க. நம்ம காலையில 6 மணிக்கு பார்த்தோன்னா எழுந்து பூஜை பண்ணணும் இல்லையா? பூஜைக்கெல்லாம் வழிபாடுக்கு என்னென்ன வாங்கணுன்றதை எல்லாமே வாங்கிக்கின்னு போய் உக்காரணும். 100 ரூபாய் வேஷ்டி பார்த்தீங்கன்னாக்கா வாங்கின்னு போயிட்டு நம்ம கட்டிக்கின்னு போய் உக்காரணும். அங்கே நாகப்பாம்பு ஒன்று கொடுப்பாங்க, குங்குமம் ஒன்று கொடுப்பாங்க, பூ கொடுப்பாங்க, துண்டு கொடுப்பாங்க, கருப்புல துண்டு சிவப்புல துண்டு கொடுப்பாங்க. அது ரெண்டுமே சைடு பிரித்து போட்டு நம்ம அவங்க சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூஜை மேலே அந்த நாகப்பாம்பு மேலே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதை போடணும். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கோயிலுக்குள்ளே நடக்கக்கூடிய பூஜைகள். அந்த பூஜை முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகிடும். நீங்கள் அந்த கோயில் விட்டு வெளியே வரத்துக்கு மினிமம் பார்த்தீங்கன்னாக்கா மணி ஒரு 10 ஆகிடும். நீங்கள் 6 மணிக்கு உள்ளே போனீங்கன்னா அதில் 10, 11 மணிக்கு தான் வெளியே வருவீங்க. வெளியே வந்துட்டு நீங்கள் எங்கன்னா சாப்பிட்டு திருப்பி உள்ளே போகிறதுக்குள்ளே மலை மேலே ஏறத்துக்குள்ளே மணி பார்த்தீங்கன்னாக்கா 12 ஆகிடும். அந்த 12 மணிக்கு மேலே ஏறி கீழே இறங்குறதுக்குள்ளே மணி பார்த்தீங்கன்னாக்கா 5 ஆகிடும். ஓகேங்களா? இதுதான் ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறேன். ஏன்னா அங்கே சுற்றுலா மாரி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இருக்குங்க. ஸோ திருப்பதி பக்கத்தில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி கோயில் ஓகேங்களா, அதுதான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அதிகம் பேர் யாருக்குமே தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரை கேட்டாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நடக்குதுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லைனாக்கா குழந்தை பிறக்கும். ஆக மொத்தம் அந்த கோயிலில் போய் என்ன பிரச்சனைனாலும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே நடக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, என் பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ன அங்கே வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்கிட்ட வெளிப்படையாக எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சொத்து பிரச்சனை இருக்குது. அந்த சொத்து பிரச்சனைக்கோசம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்திருக்கேன், அதுக்கு தான் இந்த பூஜையை நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வெளிப்படையாகவே எல்லாத்தையும் சொல்கிறாரு. இதே போல் பார்த்தீங்கன்னா நான் நினச்சேன், என்னடா இது சொத்து பத்து எல்லாம் போகிறதுக்கெல்லாமாடா அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜை பண்ணிட்டு உக்காந்து இருப்பாங்க ஸோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையாலுமே நிறைய பேர் சொத்து பிரச்சனை, கல்யாணம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை பிரச்சனை, இல்லை ஏதோ நிறைய பிரச்சனைகளோட இருப்பாங்க இல்லையா நிறைய பேர். அந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு கோயில் தான் பார்த்தீங்கன்னாக்கா தாராசீர் கோயில் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு. இங்க வந்தாக்கா எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதும் இருக்குன்றதுதான் இங்க உண்மை. என்னடா கெட்டதுன்ற எவ்வளோ நல்லதே சொல்லியிருந்தேன் ஏன் திடீர்னு கெட்டது சொல்றேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ ஒரு சின்ன சின்ன அனுபவங்களை நான் சொல்றேன், அதை பார்த்து நீங்க தெளிவாயிக்குங்க. ஏன்னா தாராசீர் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னாக்கா இதெல்லாமே தெளிவானா தான் நீங்க ஏமாறாம வர முடியும். சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. ஓகேங்களா? தாராசீர் கோயிலுக்கு நம்ம போகணும்னா நம்ம பழைய துணி போட்டுட்டு இருக்கணும். அந்த பழைய துணி எப்போனா பூஜை இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம துணியெல்லாம் தூக்கி போட்டு வரணும். ஓகேங்களா? நம்ம ட்ரெஸ்ஸும் சேஞ்ச் பண்ணுறதுக்கு, இல்லை குளிக்கிறதுக்கு, இல்லை பல் விளக்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ரூம் எடுத்தால் தான் நம்ம கரெக்டாக இருக்க முடியும். அப்போ அந்த ரூம் எடுக்க நம்ம போகும்போது ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, 1500 சொல்லுவாங்க. 2 பேர் போனாலும் 1500 சொல்லுவாங்க. 4 பேர் போனாலும் 1500 சொல்லுவாங்க. இல்லை 8 பேர் போனீங்கன்னாக்கா 1500 சொல்ல மாட்டாங்க, 2000 4000 அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க நாங்கள் ஒரே ரூமில் தங்கிக்கிறோங்க மொத்த பேருனாக்கா கண்டிப்பாக அப்படிலாம் தங்க விட மாட்டோங்க. உங்களுக்கு வேணும்னா 2 பேருக்கு தான் 1500 ரூபா. 4 பேர் வந்தீங்கன்னாக்கா என்ன ஒரே ரூமில் தங்கினாலும் ரூ. 3000 குடுத்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் ஏமாத்துவாங்க. நீங்க கொஞ்சம் நேரம் கடந்து போயிட்டீங்கன்னா வச்சுக்கங்களேன், இப்போ ஒரு 6 மணிக்கு போய் கேட்டீங்கன்னாக்கா, ரூ. 1500 பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு சொல்லுவாங்க. இதுவே ஒரு 10 மணிக்கு நைட்டு 10 மணிக்கு போய் கேட்டீங்கன்னாக்கா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரூ. 800 குறைப்பாங்க. இல்ல 11 மணிக்கு போய் கேட்டீங்கன்னாக்கா, ரூ. 500 இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னாக்கா ரூ. 300 சொல்லுவாங்க. கண்டிப்பா இங்க என்ன நடக்குதுன்னா, ஓரளவுக்கு மோசடி நடக்குது. ஆனா ரூம் எல்லாமே பார்த்தோன்னா, எல்லாமே சூப்பரா நல்லா தான் இருக்கும். ரூம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு ஹீட்டர் வேணும்னாலும் ஹீட்டர் வச்சு குடுப்பாங்க. இது மட்டுமே நான் மோசடின்னு நான் சொல்ல வரல. ஏன்னா அவங்க ரூம் குடுக்குறாங்க. நம்ம அந்த காசு குடுத்துடுறோம். அது பிரச்சனை இல்லாம ஆயிடுதுங்க. ஆனா சில இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, சாதாரண ஒரு ரூ. 10 திரிங்க. நாங்க மொத்த ஃபேமிலியா போய் நின்னோம். செப்பலுக்குலாம் எதுவும் டோக்கன்லாம் கிடையாதுங்க. இங்க டோக்கன் போடுங்க. அது அப்படிலாம் சொல்ல மாட்டோங்க. சும்மா செப்பல் விட்டு போனீங்கன்னா போயிட்டு வந்து வாங்கிக்கலாங்கன்னு தான் சொன்னாங்க. நாங்களும் மொத்த ஃபேமிலியும் பார்த்தோன்னா நின்னுருந்தோம். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா உள்ள போயிட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. ரூ. 10 மெழுகுவர்த்தி மாரி ஒண்ணு எடுத்துன்னு வந்தாங்க விளக்கு ஏத்துறதுக்கு. விளக்கு எடுத்துன்னு வந்து குடுத்தாங்க. குடுத்துட்டு என்ன சொல்றாங்கனாக்கா, இல்ல நல்லா தான் சூப்பரா பேசுனாங்க. அந்த கோயில பத்தி என்ன மாரி வழிபாடுலாம் இருக்கு, என்ன மாரி பத்திலாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே நல்லா தான் பேசுறாங்க, ஏமாத்த மாட்டாங்க. அந்த நம்பி தான் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாத்தையும் வாங்கின்னு போனோம். வாங்கின்னு போகும்போதே காசு குடுங்கன்னு கேட்கும்போது தான் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா ரூ. 300 கிட்ட வாங்கிட்டாங்க. 2 சேர்த்து மொத்தம் ரூ. 600. ஒண்ணும் இல்ல. அதுல என்ன இருந்ததுனாக்கா, ஒரு விளக்கு இருந்து 2 விளக்கு இருந்தது. ஒரு பூ ஒண்ணு இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வத்தியர் ஒண்ணு இருந்தது. அவ்வளோதாங்க. இதுக்கு அவங்க வாங்கக்கூடிய காசு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ரூ. 300 குடுத்து வாங்குனத கண்டிப்பா எங்களால ஏத்துக்கவே முடியல. 2 பேர் நாங்க பண்ணோம். மொத்தம் ரூ. 600 கிட்ட ஆயிடுச்சுங்க. கண்டிப்பா எங்களால ஏத்துக்கவே முடியல. இது ஏமாத்திட்டாங்க அங்க. அதே தள்ளி போயி நாங்க உள்ள பூஜைலாம் முடிச்சுட்டு எங்களுக்கு டவுட் எங்கன்னா இவ்ளோ காசு வாங்குறாங்க. சரி பக்கத்துல போய் கேட்டு விசாரிச்சுன்னு பார்த்தோன்னாக்கா, அங்க வெறும் ரூ. 60 தான் வாங்குனாங்க. நாங்க அப்பயே அங்க கேள்வி கேட்டோம். ஏங்க இவ்வளோ அதிகமா இருக்குன்னு? இல்ல இங்க அதிகமா தான் இருக்கும். நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொன்னவங்க. ஆனா போயிட்டு வந்து நாங்க கேட்குறோம். இல்ல நீங்க வாங்கிட்டீங்க. நாங்க தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு பக்கத்து கடை போய் விசாரிக்கும் போது தான் தெரியுது, அது ஒரு மோசமான ஒரு கடை. அதனால அங்க போய் வாங்காதீங்க அப்படின்னு பார்த்தோன்னா சொன்னாங்க. நாங்க அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இதுக்கப்புறம் நம்ம என்ன வாங்க போறோம்? இதுக்கப்புறம் இங்க எப்போ வர போறோமோ அப்போ நம்ம தெளிவாயிக்க வேண்டியதான் நினைச்சு, ஓகே நம்ம இந்த வீடியோ மூலியமா மக்களுக்கு சொல்லுவோம்னு நினைச்சு தான் கண்டிப்பா அதை ஒரு வாய்ஸ் மூலியமா சொல்றேன். நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம எங்க போனாலுமே இருக்குங்க. அது தாராசுரம் கோயில் மட்டும் தான் இருக்கணும் இல்ல. அது தமிழ்நாட்டுல இல்ல, உலகம் முழுவதுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதை நம்ம பார்த்து போறது நம்ம கையில தான் இருக்கு. ஓகே. நம்ம ஆக்சுவலா அந்த கோயிலுக்குள்ள ஒரு பூஜை பண்ணாங்க. என்ன மாரி ஏமாத்துற எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டு நம்ம வரத்துக்குள்ளேயே இந்த மலை மேல இருந்து போயிட்டு வரது நிறைய பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இந்த மலை மேல இருந்து நாங்க கீழ இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, அங்க ஒரு நாகப்பாம்பு மாரி ஒரு சாமி ஒண்ணு இருந்தது. அந்த சாமி பார்த்தீங்கன்னாக்கா கிட்ட போயிட்டு நாங்க நினைச்சதெல்லாம் நிறைவேறணும் ஏதோ நினைச்சு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கீழ இறங்கி வந்துக்கினே இருந்தோம். நம்ம போற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இருக்குங்க. ஸோ அதனுடைய வரலாறு பத்திலாம் அதுக்காக எழுதி வச்சிருப்பாங்க. நம்மளால படிக்கட்டு ஏற முடியலனாக்கா அங்க வண்டி வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோ புக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேல வர வச்சு நம்ம போய்க்கலாம். ஏன்னா அங்க வழியெல்லாம் இருக்கு. நீங்க அந்த வீடியோல பார்த்தீங்கன்னாக்கா நான் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் ஆக்சுவலா அந்த பூஜை பத்தி என்ன பேசணுமோ அதை பத்தி நான் பேசுனதுனால இந்த இதை பத்தி மேல என்னென்ன ஏறணுன்றதை நம்ம சொல்லலை.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. இதை பத்தி நான் நெக்ஸ்ட் காணொலியில் கண்டிப்பா வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்போர்ட் ஆதரவு கொடுங்க. ஸோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஒரு சாமி சிலையை அழகா அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. நம்ம மலை மேல இருந்து இறங்குன உடனே பாத்தீங்கன்னாக்கா இங்க கீழே கார்னர்ல எல்லாம் போட்டிருப்பாங்க. இது ஏன் நான் வாங்கிக்கன்னு சொல்றேனாக்கா, நம்ம போயிட்டு வந்துட்டோம், அது ஒரு நினைவு சின்னமா பாத்தீங்கன்னாக்கா வாங்கிட்டு போய் வச்சோம்னாக்கா அந்த சாமி சிலையை நம்ம எப்பெல்லாம் பாக்குறோமோ, திருப்பதி பக்கத்துல இருக்கக்கூடிய காளஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அதனால அதை நம்ம அங்கே வாங்கணும்னு ஒரு நினைவு சின்னமா அங்கே இருக்குன்றது தான் நான் இதை சொல்ல வரேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வாங்குங்க. நம்ம சேனல்ல நல்லதும் போடுறோம், கெட்டதும் போடுறோம். ஸோ ஆன்மீகன்ற பேர்ல சொல்லி நிறைய பேர் காசும் புடுங்குறாங்க. இது வந்து மறக்கவும் முடியாது. என்னடா ஆன்மீகத்தை பத்தி தப்பா பேசுறேன்னு தயவு செய்து யாரும்.